ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகே, எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. மதியானமே ஆயிடுச்சு, மதியானம் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு. கத்திரிக்காய் அரைச்சி ஊற்றி அதில் தட்டைப்பயிரெலாம் போடாமல் சும்மா வெறும் அரைச்சா ஊற்றி செஞ்சுருக்காங்க. தட்டைப்பயிரெலாம் போடாமல் கத்திரிக்காய் குழம்பு இன்றைக்கி நம்ம வீட்டில் அரைச்சி செஞ்சுருக்குறாங்க. வெறும் இந்த தட்டைப்பயிரெலாம் போடாமல் வெறும் கத்திரிக்காய் போட்டு அரைச்சி இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டு போயிருக்கிறாங்க ஒய்ஃபு. முழு கத்திரிக்காய் போட்டு அருமையாக இருக்குது குழம்பு. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க, அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டேன். முதல்ல ஒருக்கா போட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்படியே நானும் சாப்பிட்டு, இப்போ ரெண்டாவது ஒருக்கா போட்டு கொண்டு வந்துருக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்படியே நானும் சாப்பிட்லான்ட்டு. அவங்களுக்கு இதான் இன்றைக்கி வீடியோ. பார்த்தீங்கன்னா வியாபாரமே இல்லை, மழை வந்துகிட்டே இருந்தனால வியாபாரம் இல்லை. அதனால் குழந்தைங்க லீவு வேறு, குழந்தைங்க பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகிப்போச்சு, வியாபாரத்துக்கே போகல. இனி வேறு கோயில் திருவிழா வேறு தொடங்கிட்டாங்க. அது வேறு இந்த வாரம்லாம் முடிக்கணும். முடிச்சுட்டு தான் நம்ம அப்படியே போகணும். இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையை பார்த்து தான் இருக்கிறேன். என்ன பண்ணுறது மக்களே, பரவாயில்ல. அதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. வாங்க குழம்பு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அப்படியே முழு கத்திரிக்காய் போட்டு அப்படி நாலாக அறுத்து போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு வச்சா. அது கத்திரிக்காய் குழம்புனா உயிர். எனக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், எனக்கு தெரியும். குழம்பு நல்லா அரைச்சி ஊற்றி அப்படி வச்சுருக்குறாங்க. வாங்க பிணைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓகே, சரியான சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போயாச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டு போட்டு அப்படியே நாங்களும் சாப்பிட்டோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு அடுத்த வாரம் தான் ஸ்கூலு. அடுத்த வாரம் திங்கக்கிழமை ஸ்கூல் ஓப்பனுங்கிறாங்க, என்னன்னு தெரில. பாருங்கள், சரியான சூடு மக்களே. இதில் வந்து இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காது. அப்போது நம்ம ஒரு கத்திரிக்காய் எடுத்து, கையே பழுத்துற மாட்டிருக்குது. சரியான சூடு. நல்லா அந்த பச்சை வாசம் போகிறதும் நல்லா தீ சன்னமாக வச்சு நல்லா கொதிக்க விட்டனால அந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. அதான் சூடாக இருக்குது குழம்பு. பாருங்கள், அந்த கத்திரிக்காய் மேலே வந்து சோறை வச்சு அடியிலையும் சோறு கொஞ்சம் வச்சு பாருங்கள். போகலாமா பைட்டு? பெரிய பைட் ஒன்று போகலாமா? வாங்க, பெரிய பைட் ஒன்று போகலாமா? வாங்க போகலாம். அப்படி இருக்குது, இப்படி இருக்குது. உங்களுக்குலாம் எச்ச ஊர் நினைக்கிற வாயில் பாருங்க. வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் வாங்க சாப்பிடுங்க. நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வர முடியாத வீட்டில் சாப்பிடுங்க. குழந்தைங்க சாப்பிட்டாங்க, ஊட்டி விட்டேன். பாருங்க, அப்படியே முழு கத்திரிக்காய்.
அல்டிமேட். இந்த காம்போட போட்டிருக்காங்க பாருங்க, அதான் ஹைலைட்டு. இந்த காம்பில் போட்டால் தான் டேஸ்ட்டு. பார்த்தீங்களா, தெரியுதா? இங்க பாருங்க, மறுபடியும் காட்டுறேன் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. கத்திரிக்காய் பாருங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் சின்ன கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடலாமா? ஆஹா, பிறவி பயனே அடைஞ்சிடலாமாட்டிருக்குங்க. செமையாக இருக்கு. ஓகே மக்களே, இதான் ஒரு சின்ன வீடியோ. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவை மீட் பண்ணுவோம். பாய்.